அன்பார்ந்தவர்களே, இந்த குடி நோயினால் பாதிக்கப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் போன உடனே என்ன செய்வாங்கன்னா, அந்த குடிக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு சிலருக்கு குடிச்சிட்டு அதை நிறுத்த முடியாமல் கஷ்டப்படுவாங்க. சொல்லிடுவாங்க, சரி நான் குடிக்கலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. 2 நாள் 3 நாள், ரொம்ப போனால் 10 நாள், ஒரு வேளை தவசு காலத்தில் 40 நாள். அந்த ஈஸ்டர் வந்த உடனே தானாக போயிடுவாங்க. யாராவது ஒருத்தர் வா அடியப்பா அப்படி சொல்லிட்டா குடிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா, அந்த குடியில் இருக்கிற அந்த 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 அரக்கில் இருக்க பாருங்க, அந்த தண்ணியில் இருக்கிற அந்த ஒரு வேதிப்பொருள் போய் நம்முடைய உணர்ச்சிகளை தூண்டுகிற நரம்புல போய் உட்காந்துக்குமா. அதில் உள்ள அந்த கெமிக்கல் ஒன்று இருக்குது பாருங்கள், அது போய் அந்த நரம்பில் உட்காந்துட்டு, உணர்ச்சிகளில் போய், உணர்ச்சி நரம்பில் போய் உட்காந்துக்கும். அது அப்பப்போ தூண்டும், தூண்டிக்கிட்டே இருக்கும். அந்த தூண்டுதலை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவங்க தப்பு பண்ணுவாங்க. யாரும் விரும்பி அறிந்து புரிந்து செய்யணும் அப்படின்னு போயெல்லாம் செய்கிறதில்ல. ஒரு சின்ன ஒரு காரியம், ஒரு கெமிக்கல் அந்த பிட்யூட்ரி கிளாண்டில் போய் உட்காந்துக்குது, அது தூண்டிக்கொண்டே இருக்குமா. ஆசைகள் வருவதும் அப்படித்தான். பணத்தை ஆசை வந்துருச்சுன்னா கண்ட்ரோலே பண்ண முடியாது. அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், போன உடனே அவங்க செய்கிறது, அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த கெமிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை பூரா முதல்ல வெளியேற்றுவாங்களாம். ஒரு மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்து அவங்க குடித்த உடனே என்ன செய்வாங்கன்னா, இவங்க ஃபுல்லாக வாந்தி எடுப்பாங்க, வயிற்றால போகும். உள்ளுக்குள்ள அசுத்தங்களை எல்லாம் முதல்ல வெளியே எடுத்து தள்ளணும். கொஞ்சம் அந்த கெமிக்கல் கொஞ்சம் கூட அங்கே இருந்துச்சுன்னா வேற எந்த மருந்து மாத்திரை கவுன்சிலிங் எதுவுமே பயனளிக்காது. வேணா 2 நாள் கழிக்கு தள்ளி தள்ளி போடும், அவ்வளோதான். அவங்க என்னைக்குனாலும் திரும்ப விழுந்துருவாங்க. லேப்ஸிங், திரும்ப லேப்ஸ் ஆயிரும். அது ரொம்ப கொடூரமாக இருக்கும்.
அதே மாதிரிதான் ஆண்டவருடைய ஆசீரை பெறுவதற்கும் நம்ம முழு மனுஷரா கடவுளுடைய பிள்ளையா நம்ம எப்படி இந்த உலகத்துக்கு வந்தோமோ அதே ஒரு புனிதத்தன்மையோட வாழ்றதுக்கு தடையாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கெமிக்கல் நம்ம வச்சுக்கிட்டது தான். இந்த உலகத்தை பார்த்து பார்த்து நம்ம கொண்டிருக்கிற அந்த ஆணவம் அகந்தைகள் தான். அவனை விட நான் என்ன இதான் சாதாரண ஆளா, அவனை விட நான் பெரிய ஆளா வருவேன், அவனை விட நான் இதாவேன். இந்த இப்படியே வளர்த்துக்கிட்ட அந்த மலை குன்றுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சிறு துளி பெரு வெள்ளம்ன்ற மாதிரி ஒரே நாள்லெல்லாம் மழை வரல, நம்மகிட்ட வரல, இந்த குன்றுகள் வரல நம்ம உள்ளத்தில். இந்த ஆணவம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து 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 பெரிய மலையாக இறை ஆசீரை பெறுவதற்கு தடையாக நிற்கிறது. ஆண்டவர் சொல்லுவார்ல, உன்னிடத்தில் ஒன்றே ஒன்று குறைவாயிருக்கிறது. என்னது? அளவுக்கு அதிகமான செல்வம். அது காசு இல்லை, ஆசை, வெறி. உனக்குள்ளதையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு, பின்னர் வந்து என்னை பின்பற்று, நிலை வாழ்வு உனக்கு சொந்தம். அவனுக்கு இருக்கிற ஆசை என்ன செய்யும் தெரியுமா? இப்போ நிலை வாழ்வுக்காக கேட்டு வந்தவன் எனக்கு அது வேணான்னு சொல்லிட்டு போயிடும். நமக்குள்ள எத்தனையோ அகந்தைகள் ஆட்டி படைக்கிறது, கடவுள் விருப்பப்படாத அகந்தைகள். ஆணவம் ஒன்று ஒரு சிலருக்கு இருக்கும். அறிவு, அறிவு பற்றிய அகந்தை. ரொம்ப படித்தவன் நான், அதனால ஆண்டவருக்கு முன்னாடி வரும்போது கூட செருக்காகத்தான் உட்கார்ந்திருப்பார். அவர் படித்தவர், ப்ரொஃபஸர், சயின்டிஸ்ட், டாக்டர். இறைவனுக்கு முன்னால் அதெல்லாம் தூசு. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்கு முன்னால எல்லாம் தூசு. அறிவின் அகந்தை. எசாயா புத்தகம் 5வது அதிகாரம் 31 21 சொல்லுகிறது. எசாயா 5:21 சொல்லுகிறது, தங்கள் பார்வையில்
தங்கள் பார்வையில் ஞானிகள் என்றும் தங்கள் கணிப்பில் கூர்மதி வாய்ந்தவர்கள் என்றும் தங்களையே கருதுபவர்களுக்கு ஐயோ கேடு.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தங்களுடைய பார்வையில் தங்களை ஞானிகள் என்றும் கூர்மதி உடையவர்கள் என்றும் கருதி கொள்கிறவர்களுக்கு ஐயோ கேடு. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 19வது வசனம்.
ஏனெனில் ஞானிகளின் ஞானத்தை அழிப்பேன், அறிஞர்களின் அறிவை வெறுமையாக்குவேன்.
ஞானிகளின் ஞானம் அழிக்கப்படும், அறிஞர்களின் அறிவும் வெறுமையாக்கப்படும் என்று எழுதியுள்ளது. 25வது வசனம்.
ஏனெனில் மனித ஞானத்தை விட
மனிதரின் ஞானத்தை விட
கடவுளின் மடமை ஞானம் மிக்கது.
கடவுளின் மடமை ஞானம் மிக்கது.
ஞானம் மிக்கது.
அவருக்கு முன்னாடி நீங்க நான் எல்லாம் எனக்கு தெரியும், நான் படிச்சவன், எனக்கு இதெல்லாம் அறிவு பெருசா இருக்கின்ற தூசு அவருக்கு முன்னாடி. அவருடைய மடமை கூட உங்க ஞானத்தை விட பெருசு. Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
ஆண்டவருக்கு முன்னாடி நம்மளை தாழ்த்தணும். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு 11:25.
அவ்வேளையில் இயேசு, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர்.
பாருங்க, ரொம்ப சிம்பிளா செஞ்சுட்டு போயிடுவாரு. நீ ஞானி என்று நினைத்திருக்கலாம், நீ பெரிய அறிவாளி என்று நினைத்திருக்கலாம், விவேகி என்று நினைத்திருக்கலாம், நான் சாணக்கியன் என்று கூட நினைத்திருக்கலாம், நான் எல்லாம் செஞ்சு முடிச்சிருவேன், எனக்கு இருக்கிறதுக்கெல்லாம் எல்லாத்தையும் அப்படியே ஒரு நொடி பொழுதுல மாத்திருவேன். உனக்கு மறைத்து சின்ன பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்திட்டு போயிடுவார் ஆண்டவர். ஒரு ட்ரக்கு ஒன்று மேம்பாலத்துக்கு அடியில் வழியாக போச்சான். சின்ன மேம்பாலம், நம்ம இதுகளெல்லாம் போட்டிருப்பாங்க சிட்டிகளுக்குள்ள, சின்ன மேம்பாலம். அதுக்குள்ளே ட்ரக்கு போகக்கூடாதுன்னு போட்டிருப்பாங்க. ஆனாலும் ஒருத்தன் சுருக்கமாக போயிடலாம்ட்டு ஒரு ட்ரக்கோடு உள்ளே போயிட்டேன். ஏன்னா இடைவெளி இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போயிட்டான். கடைசியில் போய் சென்டருக்கு போகும்போது ஒரு 2 இன்ச்சு இன்னும் குறைவாக இருந்தால் போயிருக்கோம். இந்த 2 இன்ச்சில் தட்டிக்கிச்சு, ட்ரக்கு தட்டிருச்சு. முன்னாடியும் போகாது, பின்னாடியும் வரமாட்டேங்குது. இதை எப்படி எடுக்கிறது? ஒன்று பாலத்தை இடிக்கணும், இல்லை ட்ரக்கை இடிக்கணும், எதையாவது அறுக்கணும். என்ன செய்யலாம்? குழம்பி போய் நிற்கிறாங்க. என்ஜினியர்ஸ்லாம் வந்துட்டாங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஒரு வயசான அனுபவமிக்க ஒரு ரிட்டையர்டான படிக்காத ஒரு டிரைவர் வந்தாராங்க. எப்படி எடுக்கிறதுன்னு தெரில சார். அதான் என்ன சார், வண்டியில் காற்றை பிடுங்கி விடுங்க சார், டயரில் காற்றை பிடுங்கி விடுங்க சார், பின்னாடி எடுங்க சார், இழுக்குன்னு வந்துடும், வந்த பிறகு டயரை சரி பண்ணிக்கலாம்.
காற்றை பிடுங்கி விட்டேன், பிஷ் இறங்கி விட்டேன், முடிஞ்சு போச்சு. சின்ன பிள்ளை செஞ்சுட்டு போயிடும். நீ பெரிய இன்ஜினியராக இருக்கலாம், பெரிய ஞானியாக இருக்கலாம். அறிவின் அகந்தை எத்தனை நேரம் நம்மளை ஆட்டி படைக்கும். உனக்கு பெருசாக தெரியும், நாங்கள் அனுபவப்பட்டவன், எங்களுக்கு தெரியும் எத்தனை வீடுகளில் சண்டை நடக்குது. ரெண்டாவது, பணத்தின் அகந்தை.